படப்பிடிப்பில் நடந்த கோர விபத்து, விபத்தில் சிக்கி திடீர் பரிதாபம். நடிகரால சுத்தமா மூச்சை விட முடியாம இப்போ மருத்துவமனையில செயற்கை சுவாசம் இருக்கான். அவரே இப்பதான் கம்பேக் கொடுத்து டக்கு டக்குன்னு நிறைய படங்களை கமிட் ஆனாரு. அதுக்குள்ள அவருக்கு இப்படியாப்பட்ட ஒரு விபத்து ஏற்பட்டு, அதுவும் குறிப்பா மருத்துவமனையில உயிருக்கே போராடிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி தமிழ் சினிமாவுக்கே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமால ஒரு காலகட்டத்துல மிக முக்கியமான நடிகர் இயக்குனர்ல ஒருத்தர் டி ராஜேந்தர். அவருடைய மூத்த மகன் தான் சிலம்பரசன். சிம்பு சின்ன வயசா இருக்கும் போதே டி ராஜேந்தருடைய படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாரு. அதன் பிறகு வளர்ந்து நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் முப்பது நாற்பது படங்களுக்கு மேல ஹீரோவா நடிச்சிருப்பாரு. அப்படியாப்பட்ட சிம்பு அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட நிறைய காதல் தோல்வியால சுத்தமா வாஷ் அவுட் ஆயிட்டாரு. உடல் பருமெல்லாம் கூடி போய் சினிமாவில இதுக்கப்புறம் நடிக்கவே மாட்டாரு அப்படின்னு ஒரு மூணு வருடத்துக்கு முன்னாடி சிம்புவோடைய Cinema கரியரே முடிஞ்சு போச்சு அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா சிம்பு தன்னம்பிக்கையை கைவிடாம தனது ரசிகர்களுக்காக தனது உடல் எடையெல்லாம் குறைச்சி மீண்டும் கம்பேக் கொடுத்தாரு. கம்பேக் கொடுத்து இப்போ பயங்கரமான ஹிட் படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் குறிப்பா அவர் கடைசியா நடித்த வெந்து தணிந்தது காடு, பத்து தலை திரைப்படங்கள்லாம் அவருடைய Cinema கரியர்ல மிக முக்கியமான திரைப்படமா அமைஞ்சிருக்கு. கம்பேக் கொடுத்த நடிகர் சிம்பு அடுத்ததா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இயக்குனர் வெற்றிமாறன் கூட அசுரன் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டும் இருக்காரு. இந்த அசுரன் திரைப்படம் மிகப்பெரிய அளவுல ஒரு வரவேற்பை எதிர்பார்த்திருக்கு. ஏன்னா அந்த படத்துடைய சின்ன ஒரு ப்ரொமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துக்காக எல்லா ரசிகர்களுமே வெறித்தனமா காத்திருக்காங்க. ஏன்னா வெற்றிமாறன் இதுக்கு முன்னாடி நடிகர் தனுஷ் வைத்து வடசென்னை அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியிருந்தாரு. அந்த படத்துடைய பார்ட் டூ எப்படா வரும் அப்படின்னு பல வருடங்களா எதிர்பார்த்திருந்த அந்த ரசிகர்களுக்கு இப்போ நம்ம சிம்பு தான் அந்த படத்துடைய பார்ட் டூல நடிக்கிறாரு, அந்த படம் தான் அசுரன் அப்படின்னு இப்போ வெளியாயிருக்கு. இந்த அசுரன் படம் கண்டிப்பா சிம்பு நடிப்புல பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுது அப்படின்னு சிம்பு ரசிகர்கள் எல்லாரும் ஒரு பக்கம் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த படத்துடைய அப்டேட், இன்னொரு பக்கம் டி ராஜேந்தர் இந்த வருடத்துக்குள்ள கண்டிப்பா நடிகர் சிம்புக்கு திருமணம் நடந்தே தீரும் அப்படின்னும் அவங்க இப்போ வெறித்தனமா சிம்புக்காக பெண் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் டி ராஜேந்தர் ரீசெண்டா வெளியிட்டிருந்தாரு. ஏன்னா தமிழ் சினிமால அதுவும் குறிப்பா வயசு இப்போ நாற்பது தாண்டிடுச்சு, ஆனா இது வரைக்கும் சிம்புக்கு திருமணம் ஆகவே இல்லை அப்படிங்கிறது சிம்புடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறையாகவும் இருக்கு. அதனால சிம்பு இப்போ சினிமாவில ரசிகர்கள் ஆசைப்பட்ட மாதிரி வெற்றி படங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி திருமணமும் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அது சிம்பு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்ப்பை இப்போ நடிகர் சிம்பு பூர்த்தி பண்ணவும் போறாரு. இப்படி அந்த அசுரன் திரைப்படத்துல ரொம்ப பிஸியா சிம்பு நடிச்சிட்டு இருந்திருக்காரு.
இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் தான். இந்த படத்துல சண்டை காட்சிகளுக்கு பஞ்சமே கிடையாது. சண்டை காட்சிகள் அப்படின்னாலே சிம்பு படத்துல அதிகமாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பா சிம்பு இதுக்கு முன்னாடி சில படங்கள்ல டூப் போட்டு நடிச்சாரு. ஆனா இப்போ ரசிகர்களுக்காக எந்த படத்திலும் டூப் போடுறதே இல்லை. அவரே இறங்கி எல்லா சண்டை காட்சியிலும் ஈடுபட்டு நடிச்சிட்டு இருக்காராம். அப்படி இந்த அசுரன் படத்துடைய படப்பிடிப்புலையும் ஒரு முக்கியமான சண்டை காட்சியில நம்ம நடிகர் சிம்புவே இறங்கி நடிச்சிருக்காரு. அப்படி நடிக்கும்போது திடீர்னு அவருடைய வயிற்று பகுதியில பயங்கரமான ஒரு கத்தி குத்து ஏற்பட்டிருக்கு. அந்த கத்தி குத்துனால ஏகப்பட்ட ரத்தம் வெளியாகி நடிகர் சிம்பு வலியில துடி துடிச்சு அங்கேயே மயங்கியும் விழுந்திருக்காரு. அதை பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அங்க மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவரு மீட்டெடுக்கப்பட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ ரத்தம் அதிகமாக போனதுனால அவரது உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமா மாறியிருக்கு. சுத்தமா அவரால் மூச்சு விடவே முடிய முடியாம செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னும் அவரு ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில தான் இப்போ மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னும் செய்திகள் இணையத்துல வெளியாயிருக்கு. இது டி ராஜேந்தர் குடும்பத்தினருக்கும் தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.